எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வெந்தய குழம்பு செய்ய போகிறோம். இந்த வெந்தய குழம்பு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது கூடவே தொட்டுக்க சுட்டாப்பழம் இருந்தால் தேவாமிர்தமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெந்தய குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது. அது என்னென்னு நான் சொல்கிறேன். ஒரு எலுமிச்சை துண்டு அளவு, ஒரு எலுமிச்சை துண்டு அளவு ஒரு இது புளி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 மிளகாய் வத்தல், அரை ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், சுவைக்கேற்ப உப்பு, காரத்துக்கேற்ற மிளகாய்த்தூள், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ இந்த புளியில தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன் ஒரு 10 நிமிஷம். அதே மாதிரி நீங்களும் செய்யணும். கூடவே உப்பு சேர்த்துக்குங்க. இங்கே அடுப்பு பற்ற வச்சாச்சு. இங்கே மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப ருசியாக இருக்குன்றதுக்காக நான் மண் சட்டியில் செய்கிறேன். அது நீங்கள் வேறு பாத்திரத்தில் இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். இப்போது சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லெண்ணெய் தான் இதை செய்யணும், அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். அடுத்தது வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் வச்சிருந்தால அந்த ஸ்பூன். அடுத்தது இது லேசாக கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ வெந்தயம் வந்து வறுபட்டுருச்சு. நான் கடுகு சொல்லலை. இப்போ சும்மா ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு, அடுத்தது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பெருங்காயம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு இந்த 2 மிளகாய் இந்த காம்பை கிள்ளி போட்டுடலாம். போட்டு இந்த கருவேப்பிலையும் போட்டுடலாம். அடுத்தது இந்த புளியை கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். புளியை உப்பு சேர்த்துட்டேன். இதை அப்படியே ஊற்றிட்டு இந்த மஞ்சத்தூளை போட்டுருங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ அடுத்தது மிளகாய்த்தூள். உங்களுக்கு எப்போ எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் போட்டுருங்க. நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இதில் மண் தக்காளி கூட போடலாம். மண் தக்காளி வத்தலை வந்து வறுத்து பொடி செஞ்சு இது கொதிக்கும் போதே அதை போட்டிங்கன்னா அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான், வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு வெந்தய குழம்பு. இதில் வந்து சுண்டைக்காய், காஞ்ச சுண்டைக்காய் கூட வறுத்து பொடி பண்ணியும் போடலாம். என் பையன் சாப்பிட மாட்டான், அதனால தான் அதை நான் போட மாட்டேன். ஆனால் நீங்கள் போட்டாலும் போடலாம், நல்லா இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.